கனவுல யாராவது உங்க முகத்தை பார்த்துருக்கீங்களா? உங்க உருவத்தை பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பா பார்த்துருக்க மாட்டீங்க. கனவுல உங்களுக்கு மற்ற உருவங்கள் தெரிஞ்சிருக்கலாம், மற்ற பொருட்களை நீங்க பார்த்துருக்கலாம். ஆனா உங்களுடைய உருவத்தை நீங்க பார்த்துருக்க முடியாது. ஆனா அந்த கனவுல நீங்களும் ஒரு கதாபாத்திரமா இருந்திருப்பீங்க. அந்த கனவுல நீங்க கோபப்பட்டிருக்கலாம், பயப்பட்டிருக்கலாம், ஆடி இருக்கலாம், பாடி இருக்கலாம், சந்தோஷப்பட்டிருக்கலாம், எது வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனா அது எல்லாம் ஒரு உணர்வாக தான் உங்களுக்குள்ள இருந்திருக்குமே தவிர உங்க உருவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அப்ப உங்களுக்குள்ள இருந்த அந்த உருவம் இல்லாத ஒண்ணுக்குள்ளதான் எல்லா உருவங்களும் கனவுல தெரிஞ்சிருக்கு. எல்லா உணர்வுகளும் அந்த உங்களுக்குள்ள இருந்த உருவம் இல்லாத ஒண்ணுதான் எல்லா உணர்வுகளையும் அனுபவிச்சிருக்கு. இப்ப நிஜத்திலையும் இந்த நினைவிலையும் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த உருவம் இல்லாத ஒண்ணுதான் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் பண்ணிட்டு இருக்கு. இப்ப நிஜத்துல நம்ம உருவமும் நமக்கு தெரியுது, உருவமும் வெளியில் இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம் விழிப்பு நிலையில. அப்ப இந்த உடம்பு தான் நம்ம எல்லாத்தையும் அனுபவிக்குதுன்னு இப்ப நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா இந்த உடம்பு அதை பார்க்கல. உடம்புக்குள்ள இருக்கிற ஒருத்தர் இருக்கான் பாருங்க, உருவம் இல்லாம கனவுல இருந்தானே, அவனே அவன் தான் இப்பவும் அனுபவிச்சுட்டு இருக்கான். கனவுல வந்து நடந்த நிகழ்வுகள் பொய்யா இருக்கலாம், கற்பனையா இருந்திருக்கலாம். ஆனா கனவுல நீங்க அனுபவிச்ச உணர்வுகள் உண்மைதானே. கனவுல நீங்க கோவப்படுற கோபம் இப்ப படுற கோபம் ஒன்னே தானே, அந்த உணர்வு ஒன்னே ஒண்ணுதானே. அப்ப கனவுல உருவம் இல்லாம ஒருத்தன் அனுபவிச்சான் பாருங்க, அவன் தான் இப்பவும் அனுபவிக்கிறான். இப்ப நம்ம விழிப்பு நிலையில இருக்கும்போது இந்த உடம்ப உருவத்தை பார்த்து இதுதான் அனுபவிக்குதுன்னு நினைச்சுக்கிறோம். ஆனா கனவுல அனுபவிச்சது உருவம் இல்லாத ஒண்ணு, அதுதான் இப்பவும் எல்லாத்தையும் அனுபவிக்குது. அதுதான் ஒரு மனிதனுடைய உண்மையான சுயம், நம்ம சுய இருப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் உண்மை. அது தூக்கத்திலையும் இருக்கும், கனவுலையும் இருக்கும், இப்ப விழிப்புலையும் இருக்கும். இப்படி தூக்கம், கனவு, விழிப்பு அப்படிங்கிற நிலைகள் வேணா மாறி மாறி போயிருக்கலாம். அதே மாதிரி கோபம், பயம், இன்பம், துன்பம்ங்கிற உணர்வுகள் வேணா மாறி மாறி போகலாம். ஆனா இதையெல்லாம் அனுபவிக்கிற சுயம், உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சுயம், அது என்னைக்கும் மாறுறது இல்லை. அது எப்பவும் நிலையா ஒரே தன்மையில தான் இருக்குது. அது ரொம்ப அமைதியான தன்மையோட இருக்கு. உங்களுக்குள்ள இருக்கிற அதே சுயம் தான் எனக்குள்ள இருக்கு, அவருக்குள்ள இருக்கு. இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிறது அந்த ஒரே ஒரு சுயம் தான்.